Praise God. தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாய் அமையட்டும். இன்றைக்கான ஜீவ ஊற்றை நம்ம தியானிப்போம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 10ஆம் அதிகாரம் 35, 36. ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை இங்கே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. அது 35 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர். அப்படி வாக்குத்தத்தம் பண்ணுவாரானால் அந்த வாக்குத்தத்தத்திலே நாம் ஆராதிக்கிற கர்த்தர் உண்மை உள்ளவர். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை ஒன்று கூட குறையாதபடி உங்கள் வாழ்க்கையில செய்வதற்கு அவர் நல்லவரா இருக்கிறார். பல நேரங்கள்ல மனிதர்களுடைய வார்த்தை தான் மாறும். பல நேரங்கள்ல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் மாறும். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் மாறாதவரா இருக்கிறார். அந்த 36ஆம் வசனத்துல தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு. அப்போ நீங்களும் நானும் அவர் சொன்ன வாக்குத்தத்தம் வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு அவர் வார்த்தையின்படி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுக்கு கீழே நீங்க படிச்சீங்கன்னா பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க கவனிச்சு பார்க்கும்போது இல்லாத ஒன்னே ஒண்ணு பொறுமை தான். ஏன்னா நாம இன்னைக்கு முழங்கால் போட்டு ஜெபிச்சா அது நாளைக்கே உடனடியா நடக்கணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்ட்ட வைக்கிற விண்ணப்பம் அவர் உடனடியா செவி கொடுத்து ஆண்டவர் இம்மிடியட்டா, அதாவது உடனடியா எனக்கு அவர் பதில் செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வார்த்தை சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதா இருக்கிறது. நமக்கு தேவனுடைய பாதத்துல காத்திருக்கிறத அநேக நேரத்துல நம்ம விரும்ப மாட்டேன்றோம். நிறைய வாலிபர்கள், ஏன் பெரியவர்கள், நிறைய ஊழியர்கள், நிறைய தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் நம்ம பார்க்கும்போது பொறுமை மாத்திரம் நமக்கு இல்லாதபடி இருக்கிறதுனாலதான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாம போயிடுது. ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரால் பெற்ற வாக்குத்தத்தம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும் என்று நம்புங்க. ரெண்டாவது, பொறுமையோட காத்திருங்க. ஏன் தெரியுமா? பொறுமையோடு தேவ பாதத்துல காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிறதா என்றைக்குமே நிலைச்சு நிற்கும். பொறுமையோடு தேவ பாதத்துல காத்திருந்து பெற்றுக்கொள்கிறது தான் நிலையான ஆசீர்வாதமா உங்க வாழ்க்கையில இருக்கும். அதனால காத்திருக்கிறது ஒரு நாள் வீண் போகாது. ஏன்னா நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் இல்லை நீங்களும் நானும் காத்திருப்போமானால் வாக்கு தத்தத்திலே உண்மை உள்ளவரை நோக்கி தான் நாம காத்திருக்கிறோம். அதனால நிச்சயமா அவர் உங்களுக்கு சொன்னதை, வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றி முடிப்பார். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையிலே எழுதப்படுவதாக. May God bless.